மிஸ்டர் கேனல், நாம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அமேசான் காட்டுக்கு வர்றோம் அப்படின்னு தான் சொல்லி கூட்டு வந்திருந்தாங்க. பட் பார்த்தா இது ஒரு அமேசிங்கான ஒரு காடா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு இடத்த பாத்தீங்கன்னா சுத்தி முத்தி பாருங்க, ரொம்பவே விசித்திரமா இருக்கு. இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு என்ன பேசுறதுங்கிறதே தெரியுது இல்லை, என் வாயிலிருந்து வார்த்தைகள் வருவதே இல்லை. ஆகா, அங்க பாருங்க, பெரிய முதல ஒன்று இருக்கு. இது என்னது இது மிஸ்டர் கேனல்? நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. இது என்னவோ ஒரு அற்புதமான ஒரு சக்தியா இருக்கு. நான் நினைக்கிறேன் இதுதான் முதலையா? ஆஹா, முதல்ல செத்து போய் அப்படியே குப்புறக்கப்படுது கிடக்கா, இல்ல குபீர்னு பீர் அடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருக்குதா, எதுவுமே தெரியல. பட் இது கொஞ்சம் விசித்திரமான ஒரு ஏரியா தான். இந்த ஏரியாவுக்கு நாம வந்து என்ன பேரு, எப்படி நான் இங்க வந்தேன், எதுவுமே எனக்கு தெரியல. இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சீரீஸ்ல நீங்க கண்டினியூவா கண்டினியூ பண்ணணும். மிஸ்டர் கேனல், இங்க ரொம்ப விசித்திரமான விலங்குகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகவே நான் என்னோட கண்ணாடிய, கருத்து கண்ணாடியை போட்டுக்கிறேன். ஏன்னா கண்களை தாக்கக்கூடிய விலங்குகள் தான் இங்க இருக்கு. ரொம்ப விசித்திரமான விலங்குகள். ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே ரொம்ப மேடும் பள்ளமுமா இருக்கு. இங்க பாருங்க, இது ரொம்ப அட்வான்டேஜா இருக்கு. மிஸ்டர் கேனல், அங்க பாருங்க, இந்த இடத்துல மனித நடமாட்டம் இருந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த ப்ராடக்டை காட்டாதீங்க, ஏன்னா இவங்க மோசமான மனுஷங்க. இங்க வந்து பீர் அடிச்சிட்டு குப்பர்க்க படுத்து கிடந்துட்டு அப்படியே டின்னெல்லாம் போட்டு போயிருக்கானுங்க. எவ்வளவு மோசமான மனுஷனுங்க. இந்த மாதிரி மனுஷனுங்க தான் இந்த இயற்கைய வளங்களை வந்து நாசப்படுத்துறாங்க. இவங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு என்ன தோணுது தெரியுமா? என்னென்னமோலாம் தோணுது. உம் எனக்குள்ள ரெண்டு மூணு விஜயகாந்த் வந்து போறாங்க. ஏய், தெரியும்ல, சாதாரண மனுஷனுக்கு தாண்டா கரண்ட் தொட்டா சக்கடிக்கும், என்ன தொட்டா அந்த கரண்ட்டுக்கே சக்கடிக்கும். உம் பாத்தீங்கன்னா மக்களே, நான் மட்டும்தான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா இங்க இதை சுத்தி ஏதோ ஒரு அதிசயமான ஒரு விஷயம் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, இது ஒரு வினோதமான விலங்குனுடைய சாணி. நான் நினைக்கிறேன் இது வந்து யானையோட சாணின்னு. ஆமா, கன்ஃபார்ம். இல்ல இல்ல, யானை வந்து இதை விட பெருசா இருக்கும். இது வந்து பூனையோட சாணின்னு நினைக்கிறேன். இது என்னதோட சாணி அப்படின்றது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அது வந்து ரவுண்டா இருக்கு, அப்படியே கிட்ட போய் பார்க்கும்போது ஒரு மாதிரி நாத்த புணம் அடிக்குது, ஒரு வித்தியாசமான நாத்தமா இருக்கு. ஸோ இந்த தாவரத்தை பாருங்க மக்களே, இது ரொம்பவே விசித்திரமா முள்ளு முள்ளு மாதிரி இருக்கு. தொட்டா நம்மளை குத்திடும் போல இருக்கு. ரொம்பவே விசித்திரமா இருக்கு. எனக்கு பசி ஏற்படும் போதெல்லாம் இதை தான் எடுத்து நான் சாப்பிடணும்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்த இடத்துல ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏய் மக்களே, இங்க பாருங்க, விசேஷம் விசேஷம் சாராயம். சார், புகைத்தல் மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு. இந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது மனித நடமாட்டங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லித்தான் அனுப்பிச்சாங்க. அங்கேயும் ஒருத்தன் வந்து அசால்ட்டா சாராயம் குடிச்சு சரக்கு அடிச்சுட்டு அப்படியே ஒரு போட்டில் போட்டு போய் பாருங்க, அங்க இருக்கிறாங்க நம்ம மனுஷனுங்க. இந்த மனுஷ ஜென்மங்களை ஏன் இப்படி போயிட்டு இருக்கு? சுகாதார சூழல், லஞ்சம் லஞ்சம். சே, அவரா அவர் இங்க வந்துட்டாரு. லஞ்சம் வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பு. இந்தியன் தாத்தா அவர் மேல ஒரு துப்பு.
ஏய், பார்த்து ஜாக்கிரதை மக்களே. நான் வந்து இந்த இடத்துல ரொம்ப விசித்திரமான ரொம்ப அபூர்வமான நிறைய தாவரங்கள் இருக்கு. ஆனா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தா எதுவுமே எனக்கு கிடைக்கல. ரொம்பவே சோகமா இந்த பயணத்தை நான் தொடர்ந்துகிட்டு இருக்கேன். இந்த பயணத்தினுடைய அடுத்த பகுதியை நீங்க அடுத்த வீடியோல காணலாம். நன்றி.